வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்னைக்கு தக்காளி, பெரிய வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது இவ்வளோ வச்சு ஒரு சாம்பார் பண்ண போகிறோம். இதுக்கு பருப்போ தேங்காயோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இந்த இஞ்சி, இந்த பச்சை மிளகாய், இந்த பூண்டு இவ்வளோத்தையும் இதில் சேர்த்தாச்சு. தக்காளியும் இதில் சேர்த்தாச்சு. தண்ணி சேர்க்குறோம். சாம்பார் தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள் இவ்வளோ இதில் சேர்க்கணும். இதில் கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்குறோம். வேக வைக்கணும். ஒரு 5 விசில் வாரது வரைக்கும் வைக்கணும். தக்காளி அங்கேருந்து வேகுது. இட்லிக்கு பாத்திரம் வச்சுருக்கோம். இட்லி மாவு ஊற்ற. சாஃப்டான புசு புசு இட்லியாக வரும். நாங்கள் இது என்றைக்குமே செய்கிறது தான். நாங்கள் பண்ணுற சாம்பாரும் இந்த இட்லியும் வச்சு சாப்பிட்டு பாரு. 5 விசில் போட்டு இதை இறக்க. தாளிப்புக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. வேக வச்சது நல்லா வெந்தாச்சு. இதை வந்து இப்படி மத்து இருக்கிறவங்க மத்து வச்சு மசிக்கலாம். கரண்டி இருக்கிறவங்க, மத்து இல்லாதவங்க இப்படி வச்சு மசித்து, இல்லாட்டா மிக்ஸி ஜாரில் போட்டால் அதை அரைச்சி கூழாக்கி எடுக்கணும். பாருங்க, இப்படி நல்லா பதத்துக்கு வெந்திருக்கு பற்றிலாம். நல்லெண்ணெய் சேர்க்குறோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சின்ன ஜீரகம் இவ்வளோ சேர்க்குறோம். 3 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். நல்லா இது வதங்கி வார நேரத்துக்கு இந்த பாருங்க, கொஞ்சம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை சேர்க்கணும். நல்லா வெந்தாச்சு. இதுக்கு கூட இந்த வேக வச்சு வச்சுருக்கிறத சேர்க்கணும். தேவைக்கு தண்ணி குக்கரை கழுவி தண்ணி சேர்க்குறோம். இது வந்து 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய சாம்பார். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும், நல்ல செமையாக இருக்கும். இதுக்கு கூட ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்து இதை கரைச்சி அதுக்கு கூட சேர்க்கணும். இதை கூட சேர்க்க போகிறோம். இது புளிக்காத மாவாக இருக்கணும். கட்டி பிடிக்காமல் நல்லா கலக்கி விடணும். நல்லா கொதி வாரது வரைக்கும் இதை மூடி வைக்கணும். சாம்பாருக்கு இட்லி ரெடி ஆகியாச்சு. சாஃப்டான புசு புசு இட்லி பாருங்க, பஞ்சு போல் இருக்குது. சாம்பார் கொதிக்க தொடங்கியாச்சு. கருவேப்பிலை சேர்க்குறோம். கொஞ்சோண்டு மல்லி இலை சேர்க்குறோம். அடிபொலியான அருமையான சுவையில் இட்லி சாம்பார், தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இட்லி சாப்பிட போகிறோம். பாருங்க, அருமையாக சுவையாக சூப்பராக இருக்குது பாருங்கள் சாப்பிடுறது. இதுபோல் நீங்களும் பண்ணி பார்த்துட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.